நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளை அனைவருக்கும் வணக்கம். Varan thedum varam இருக்கின்ற குறைகளை எல்லாம் களைந்து உங்களுக்கு தெளிவான ஒரு தொழில்நுட்பத்தை, எளிய தொழில்நுட்பத்தை உங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறது என்பதற்கு நன்றி. இந்த பயணத்தில் நீங்களும் இணைந்து பயணிக்கிறீர்கள் என்று நான் நினைக்கும் பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் உறவுகளே, இன்னும் சில குறைபாடுகள் இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடன் நான் பேசி வருகிறேன். இப்பொழுது பதிவிடும் பொழுது யார் பெயரை பதிவிடுவது? மணமகன் மணமகள் தேடுகிறோம், அவர்கள் பெயரை பதிவிடுவதா அல்லது அவருடைய பெற்றோர் பெயரை பதிவிடுவதா? பெற்றோர் பெயரை பதிவிடுவதில் தவறில்லை. யார் பெயரை பதிவிடுகிறோ அவர் பெயர்கள்தான் விசிபிளாக வெளியில் தெரியும். ஆனால் நான் உங்களை மணமகன் மணமகளுக்கு திருமணம் நடைபெற்ற பிறகு டிலைட் நீக்க வேண்டுமென்றால் அவர்கள் பெயரில் இருந்தால் எடுத்து நீக்குவதற்கு வசதி இருக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், யாருக்காக பெண் தேடுகிறீர்களோ மணமகள் தேடுகிறீர்களோ அவர்கள் பெயரை பதிவிடுங்கள். அப்பொழுதுதான் எனக்கு அது எளிதாக இருக்கும். நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது இந்த வரந்தேடும் வரத்தில் சந்தேகம் இருந்தால் என்னை வாட்ஸ்அப் வழியாக தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான விளக்கத்தை காணொளி வழியாக, யூடியூப் வழியாக உங்களுக்கு கொண்டு சேர்க்கிறேன். நன்றி உறவுகளே. பெரிய தொழில்நுட்பத்தை எளிய வடிவில் அனைவரிடம் கொண்டு சேர்ப்போம். நல்ல மாற்றத்தை சமூக வலைத்தளங்களில் விதைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.